செய்திகளை தொடர்ந்து காண்போம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதிகள் அமைத்து தர மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை காணலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியை அடுத்த தாதம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட தாதம்பட்டி கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கடுமையான குடிநீர் பற்றாக்குறை இருந்து வந்தது. கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று கிராமத்தில் புதியதாக முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க உத்தரவிடப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கட்ட ஆரம்பிக்கப்பட்ட இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை மூன்று ஒப்பந்ததாரர்கள் மாறி மாறி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. கட்டி முடிக்கப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை பார்க்கும்போது அதன் முழு வடிவம் மாறியதைக் கண்டு கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் முதல் முறையாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிற்கு தண்ணீர் ஏற்றிய போது அதில் நீர்க்கசிவு ஏற்பட்டு அதிகப்படியான தண்ணீர் வெளியேறியது. இது குறித்து பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடத்தில் புகார் அளித்தனர். பின்னர் ஒப்பந்ததாரரை வரவழைத்து கசிவுகளை சரி செய்து மீண்டும் தண்ணீர் விடப்பட்டது. கட்டி முடிக்கப்பட்ட ஒரே ஆண்டில் இடியும் தருவாயில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை இடித்துவிட்டு மாவட்ட நிர்வாகம் புதியதாக தரமாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை கட்டி கொடுக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து மக்கள் கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
இந்த டேங்க் ரெண்டாயிரத்தி இருபதுல ஸ்டார்ட் பண்ணாங்க சார். இது ரெண்டாயிரத்தி இருபது ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிக்க கட்டினாங்க சார் இந்த டேங்க்கு. ஒவ்வொரு பிட்டா ஒவ்வொரு கான்ட்ராக்ட்காராக கொடுத்தாங்க. மேலே டேங்க்கு சரியில்லை, வடிவம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்கனவே கீழே இருந்து கூப்பிட்டு சொன்னா இல்லை அது அப்படிதான் வரும் அது சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் தண்ணியே வந்து ரொம்ப கட்டிட்டு பின்னாடி தண்ணியே ரொம்ப வருஷம் தண்ணியே விடல. அதுக்கு முன்னாடி வந்து தண்ணி மோட்டரெல்லாம் ரெடி பண்ணி தண்ணி சப்ளை பண்ண டேங்க் ரொப்ப ரொப்பினாங்க சார். அது நான் புதுசு ஃபர்ஸ்ட் டைம் டியூரிகேஷன் பண்ணாங்க. அப்புறம் தான் ஒழுங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுச்சேன் சார். அப்புறம் தான் நான் கூப்பிட்டு சொன்னேன் தண்ணி ஒழுகுதுன்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து ஒரு மாசம் ஒன்றரை மாசம் கழிச்சு அது ஏதோ கான்ட்ராக்ட் உள்ள கான்ட்ராக்ட் போட்டாங்க சார். அப்பயும் அதை நிக்கல. மறுபடியும் ஒரு டைம் வந்து வேலை செஞ்சாங்க சார். அது இப்போ மட்டும் ஒழியுங்க சார். அந்த கிரில் போட்டாங்க சார். அந்த கிரிலுக்கு ரெட் ஆக்சைடு பெயிண்ட் கீண்ட் எதுவுமே அடிக்கல சார். மேலே மூடா இல்லைங்க, ஓப்பன்ல தான் இருக்குது.
வேற எதுவும் மற்ற போர கீரை அதெல்லாம் அந்த வசதியெல்லாம் அவ்வளோ இல்லைங்க. இந்த தண்ணி குடிக்கிறதுனால வந்து நிறையா வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு திடீர்னு வந்து ஏதோ ஒரு ஓப்பன் பிளேஸ் இருக்குது. மேலே கிணறு இது தொட்டி வந்து மேலே வந்து மூடலைங்க. டேங்க் ஓப்பன்ல இருக்கிறதுனால அது வந்து காக்கக்குருவி அது கந்த வந்து எல்லாம் ஏதோ ஒரு அசிங்கம் பண்ணுதுங்க. அது வழியாக அந்த தண்ணி குடிக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து ஒரு காய்ச்சல் குளிர் வருது. மெயினாக வந்து ஸ்கூல் பிள்ளைங்க நிறையா இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் அந்த வழியாக தான் அந்த இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணி ஆகணும். அது குடிக்கிறதுனால ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை காய்ச்சல் வருது, சளி காய்ச்சல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவு வந்து பெரியவங்க வந்து சின்னவங்க வந்து பெரியவங்க வந்து எல்லாருக்குமே வந்து அந்த தொந்தரவு ஏற்பட்டுனே இருக்குது. அதாவது முப்பது வருஷம் ஆன மாதிரி தெரியுது. கட்டி ஒன்று ஓப்பன் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது. நீங்களே கூட வந்து பாருங்க.
அதனுடைய இதெல்லாம் பேஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அது புறால துரு பிடிச்சி அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வெல்ற கண்டிஷன்ல இருக்குது. அதுக்கு உடனடியாக சட்ட ரீதியாக எங்களை ஒரு ஒரு இந்த தண்ணி வசதி வந்து மெயினாக வந்து தண்ணி தான் வாழ்வாதாரம். அதை வந்து நீங்கள் வந்து அரசியல் ரீதியாவோ இல்லை சட்ட ரீதியாவோ இல்லை மேலே முதலமைச்சர் மூலியமாக கூட எங்களுக்கு ஏதாவது ஒரு உடனடியாக அது புதுப்பிச்சு அந்த டேங்கை புதுப்பிச்சு எங்களுக்கு தண்ணி வந்து நல்லபடியாக அந்த இந்த ஏரியாவில் இருக்கிற நூறு பேர்த்துக்கும் தண்ணி அதனால தான் சப்ளை ஆகணும்.